Hello guys, welcome to my channel. Karthigai தீபம்னா எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்? நம்ம திருவண்ணாமலை தீபம் தான் ஞாபகம் வரும். ஸோ எல்லா நியூஸ் சேனல்லையும் லைவாக போட்டு காட்டுன்னு இருப்பாங்க. 6 மணிக்கு சாயங்காலம் தீபம் ஏற்றுவாங்க அப்படின்ட்டு எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. சாமி கும்பிட்ற டைம் அது. ஸோ இந்த வருஷமும் அதேமாதிரியே திருவண்ணாமலையில் Karthigai Deepam வந்து வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிச்சு. ஸோ போன வருஷம் தான் மழை ரீசன்னால் நிறைய வெள்ளப்பெருக்கு, மழை சரிவு அந்த மாதிரிலாம் நிறையா இருந்துச்சு. இந்த வாட்டி எந்த அசம்பாவிதமும் நடக்கலை, நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் முருகருடைய ஆறுபடை வீடு கொண்ட ஒரு வீடான Thiruparankundram மதுரையில் வந்து ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. இந்த வீடியோவில் அதை பற்றி பேசிக்காக என்ன நடந்திருக்கு, என்ன பிரச்சனை அப்படின்ட்டு பார்க்கலாம்.
இந்த வீடியோவில் வரும் அனைத்தும் என்னுடைய தனிப்பட்ட கருத்து மட்டுமே. யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கம் அல்ல.
மதுரை மாவட்டத்தில் Thiruparankundram அப்படின்ட்டு ஒரு ஃபேமஸான இடம் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நம்ம முருகருடைய அறுபடை வீடான ஒரு வீடு வந்து அந்த Thiruparankundram கோவில் தான். ஸோ அங்கே வந்து மலை மேலே எப்போவுமே எல்லா வருஷமுமே Karthigai Deepam அப்போ மலை மேலே ஒரு பிள்ளையார் கோவில் இருக்கும், அங்கே தான் தீபம் ஏற்றுவாங்களாம். ஸோ இப்போ என்ன ரீசன், என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் ஏற்றலாம், அது எந்த யாரும் ஆட்சி பண்ணி எதுவும் சொல்லலை. Deepathoon அப்படின்ட்டு ஒரு தூண் இருக்குது, அதில் தான் தீபம் ஏற்றுவாங்களாம் 100 வருஷத்துக்கு முன்னாடி. அது கடந்த 100-105 வருஷமாகவே ஏற்றாமல் இருக்காங்க. ஸோ அதை இப்போ ஏற்றணும் அப்படின்ட்டு ஒரு பெட்டிஷன் போட்டிருக்காங்க பப்ளிக் சைட்லேருந்து. நம்ம இந்து அறநிலைத்துறை அவங்க, அப்புறம் பப்ளிக் சில பேர், அந்த பிஜேபி சைட்லேருந்து கொஞ்சம் பேருன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க வந்து அந்த மாதிரி தீபம் ஏற்றணும் அப்படின்ட்டு ஒரு பெட்டிஷன் போடவே நம்ம மதுரை கோர்ட்டுமே தீபம் ஏற்றலாம் அப்படின்ட்டு உத்தரவு போட்டிருக்காங்க. ஆனால் அந்த உத்தரவை மீறி நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து தீபம் ஏற்றலை, அவங்க சில பேர் சேர்ந்து. ஸோ என்ன ரீசன், ஏன் ஏற்றலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டேட் கவர்மெண்ட் சைட்லேருந்து இதனால பெரிய மத பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கலவரம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு ஒரு ரீசன் சொல்கிறாங்க. அது என்ன ரீசன் அப்படின்ட்டு பார்க்கலாம். ஆரம்பத்தில் இந்த Thiruparankundram மலையில் ஜெயின்கள் வந்து தியானம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாண்டியர் ஆட்சி காலத்தில் சைவ வைணவ தலங்களாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த Thiruparankundram வந்து நம்ம முருகருடைய அறுபடை வீடான முதலாவது கோவிலாக உருவாயிருக்கு. ஸோ இது வந்து ஒரு மத கலவை நிலமாகவே இருந்திருக்கு அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும். ஹிந்து கோவில், ஜெயின்கள் வரலாறு, அப்புறம் 14ஆம் நூற்றாண்டில் உருவான சிக்கந்தர் தர்கா, இது எல்லாமே ஒரே மலையில் இருக்குது. இது சொன்னால் உங்களுக்கே தெரியும் இதனால் பிரச்சனை இவ்வளோ நாளாக வராமையாக இருந்துச்சு அப்படின்ட்டு. ஸோ இதனால் ஒரு மத கலவரமே பெருசாக உருவாக வாய்ப்பு இருக்குது. இதனாலேயே அந்த காலத்தில் வந்து 100 வருஷங்களுக்கு முன்னாடியே ஏதோ ஒரு பிரச்சனை கிளம்பி இது எதுவுமே பண்ணாமல் தடுத்து வச்சுருந்துருக்காங்க. இப்போ திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. Deepathoon அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, பழங்காலத்தில் Karthigai Deepam இது மாதிரியான ஒரு திருவிழா காலத்தில் வந்து தீபம் ஏற்றதுக்குன்னே ஒரு தூணை ரெடி பண்ணி வச்சுருந்துருக்காங்க. இதுக்கு வந்து வரலாற்று சான்றும் இருக்குன்றாங்க, நீதிமன்றங்களும் அங்கீகரிச்சிருக்காங்க. Thiruparankundram மலைக்கு மேலே ஒரு பக்கத்தில் வந்து இந்த சிக்கந்தர் பதுஷா தர்கா வந்து அமைந்திருக்கு. இது வந்து பேர் தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க, நான் சிக்கந்தர் தர்கானே சொல்லிக்கிறேன். இது வந்து 14ஆம் நூற்றாண்டில் மதுரை சுல்தானின் காலத்தில் உருவானதாக சொல்கிறாங்க. இந்த தர்காவுக்கு வந்து அந்த கோவிலுக்கு போகிற கீழேருந்து மலை மேலே ஏறுறோம்ல, அந்த படிகள் மற்றும் ஒரு சில பகுதிகள் மட்டும்தான் அந்த தர்காவுக்கு சொந்தம், மற்றது எல்லாமே கோவிலுக்கான ஒரு சொத்து அப்படின்ட்டு அப்போவே நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க, ஆர்டரும் போட்டிருக்காங்க.
1931 பிரிட்டிஷ் காலத்துலேயுமே பிரிட்டிஷ் கோர்ட் வந்து இதை உறுதி செஞ்சுருக்காங்க, இது அப்படிதான் அப்படின்ட்டு. ஸோ இப்போ வந்து அந்த முஸ்லீம்களுக்கான தர்காவும் அங்கே இருக்கிறதுக்கான வரலாறு இருக்குது, அவங்களும் காலங்காலமாக அங்கே இருந்திருக்காங்க அப்படின்ட்டு. இவ்வளோ நாளாக இல்லாமல் இப்போ ஏன் திடீர்னு பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில இந்து அமைப்புகளும் பொதுமக்களும் சேர்ந்து ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் பெட்டிஷன் அப்படின்ட்டு ஒன்று கோர்ட்டில் போட்டிருக்காங்க மதுரையில். தீபத்தூணில் வந்து 100 வருஷங்களுக்கு மேலே தீபமே ஏற்றாமல் இருக்குது அப்படின்ட்டு இப்போது ஒரு கோரிக்கை விடுத்திருக்காங்க கோர்ட்டுக்கிட்ட. அதுக்கு அந்த கோர்ட்டுமே சரி நீங்கள் தீபம் ஏற்றுங்க, அதுக்கான தூண் தானே அது அப்படின்ட்டு ஆர்டரும் போட்டிருக்காங்க. ஆனால் இங்கே என்ன மிஸ்டேக்னு பார்த்தீங்கன்னா, இதை எதிர்க்கிறதே நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டு தான். இதுக்கு என்ன ரீசன் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாதுகாப்பு, அந்த கூட்ட நெரிசல், அப்புறமேட்டுக்கு இந்த நிறைய பிரச்சனை வருமோ அப்படின்ட்டு ஒரு பயம் இருக்குது அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க கவர்மெண்ட் தரப்புலேருந்து. மதுரை கோர்ட்டு சொல்லி கேட்காம மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு அவங்களும் இதே தான் சொல்கிறாங்க, தீபம் ஏற்றுறது வந்து யாரும் தடுக்க முடியாது, இது கோர்ட்டுடைய உத்தரவு, அந்த தீபம் ஏற்ற இடமும் தர்காவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இது ரெண்டுமே தனித்தனி இடத்துங்களில் தானே இருக்குது அப்படின்ட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட்டும் சொல்லியிருக்காங்க. அப்படி உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை கூட்ட நெரிசல் சண்டை அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வரும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா CISF பாதுகாப்போட தீபம் ஏற்றுங்க அப்படின்ட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்னப்பா மெட்ராஸ் ஹைகோர்ட்டே சொல்லிட்டாங்க அதுவும் பாதுகாப்போட தீபம் ஏற்ற சொல்லி, இதுக்கப்புறம் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. அது என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து 144 தடையை வந்து Thiruparankundram மலையில் போட்டாங்க. ஸோ யாருமே அங்கே போகக்கூடாது சட்டப்படி அப்படின்ட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு திட்டம் போட்டுட்டாங்க. மக்கள் எல்லாரும் இதை எதிர்த்து போராடுறாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் ஏன் இப்படி பண்ணுதுன்ட்டு. நம்ம தர்கா சைடில் இருந்து நிறைய பேர் டென்ஷன் ஆகுறாங்க, என்ன இது இந்த மாதிரிலாம் பிரச்சனை வருது, எங்கே போய் முடியுமோ அப்படின்ட்டு. ஸோ அவங்க ரெண்டு பேர் பொதுமக்கள் இந்து முஸ்லீம் இந்த மாதிரியான மதங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக தான் இருக்காங்க. பண்ணுறது எல்லாமே இப்போ மக்களே பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள்லாம் நம்ம கவர்மெண்ட்டு அங்கே அந்த இந்து நிலைத்துறை இவங்க சைட்லேருந்து இந்த மாதிரி ஒரு கேஸ் போட்டு புதுசாக தேவையில்லாமல் ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு பக்கம் வந்து சொல்லலாம், இது பழங்காலத்தில் யூஸ் பண்ண ஒரு முறை தானே, அதை இப்போ யூஸ் பண்ணுறதுல என்ன தப்பு அப்படின்ட்டு. ஆனால் இது ஏதோ ஒரு பிரச்சனையினால 100 வருஷத்துக்கு முன்னாடியே அதை ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்கல்ல, ஸோ அதை அப்படியே விட்டுறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லதாக தெரியுது. ஏன்னா தேவையில்லாமல் ஒரு மதவாத பிரச்சனையை ஒரு அரசியல் பண்ணுறாங்க இங்கே. அந்த அரசியல் வந்து நிறைய பேர் புரியாமல் மக்களாக இருந்துக்கிட்டு மக்களே நிறைய பேர் வந்து நம்ம தீபம் ஏற்றியே ஆகணும், நம்ம தீபம் ஏற்றணும், இதுக்கு முஸ்லீம்னா தருகிறாங்க, அவங்க என்ன, அவங்க அங்கே தர்காவே இருக்கக்கூடாது, மலை மேலே அவங்களுக்குன்னு ஒரு சின்ன பகுதி தானே இருக்குது, மற்றது எல்லாமே கோவிலுடைய இடம் தானே அப்படின்ட்டு நிறைய பேர் இது வந்து ஒரு மத பிரச்சனையாக மாற வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எல்லாமே தவிர்க்கணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது அந்த காலத்தில் கைவிட்டாங்கல்ல, ஸோ அப்படியே விட்டுறது நல்லது. கடைசி வரையும் தீபம்லாம் ஏற்றலைங்க. நம்ம கவர்மெண்ட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் 144 தடை போட்டு அங்கே தீபம் ஏற்றத்துக்கு போகிறவங்கள வந்து இந்த மாதிரி தடை போட்டு இருக்குது, உள்ளே போகக்கூடாது, இந்த மாதிரி பிரச்சனை வரும், சமூக சீர்கேடு வரும், நிறைய பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது, மதவாத சண்டைகள்லாம். ஸோ அப்படின்ட்டு கவர்மெண்ட் வந்து 144 தடை போட்டு அதை தீபம் ஏற்ற முடியாமல் பண்ணிட்டாங்க. நம்ம கோர்ட் வந்து அரசாங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டை வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் நாங்கள் சொல்லியுமே நீங்கள் கேட்க மாட்டேன்றீங்க அப்படின்ட்டு அவங்க கண்டிச்சிருக்காங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டை. நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இது வந்து ஒரு சாதாரணமாக தீபம் ஏற்றதுக்கான ஒரு பிரச்சனை இல்லை. இது வந்து ஒரு இந்தியானுடைய பெரிய ஒரு மத கலவரமாக மாற வாய்ப்பு இருக்குது. இந்த ஒரு விஷயத்த சொல்லி எதிர்காலத்தில் பெரிய பிரச்சனையும் உருவாக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வந்து இப்படியே விடுறது தான் நல்லது என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ வரைக்கும் அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றதுக்கு வந்து நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் ஒத்துக்கலை. ஹைகோர்ட் வந்து எவ்வளோ ஃபோர்ஸாக சொன்னாலும் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பாதுகாப்பு காரணத்தையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு அதை தடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இது வந்து தீபத்தூணில் தீபம் ஏற்றணுமா, அப்படி இல்லைன்னா பாதுகாப்பு காரணமாக இது தடுக்கணுமா? உங்களுடைய கருத்து எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.